ஹலோ வியூவர்ஸ், ஸோ இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா knowledge and curriculum யூனிட் டூவில் கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுகள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் மொத்தமாகவே ஒரு பன்னெண்டு கோட்பாடுகள் இருக்குது. பட் நம்ம பன்னெண்டுமே எழுதணுமான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதில் எதனா ஒரு செவன் எழுதுனா போதும். ஸோ நான் இதுக்கு ஃபர்ஸ்ட் செவனை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பட் மொத்தமாக உங்களுக்கு என்னென்ன இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அனுபவங்கள் என்னும் கோட்பாடு, தென் குழந்தை மைய கோட்பாடு, போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடு, ஒருங்கிணைத்தல் கோட்பாடு, நெகிழ்வுத்தன்மை கோட்பாடு, பயன்பாட்டு கோட்பாடு, நன்னடத்தையை வளர்ச்சியுற செய்யும் கோட்பாடு, மன ஒழுக்க கோட்பாடு, சமூகத்தன்மை நிறைவுறும் கோட்பாடு, சமூக வாழ்க்கையோடு தொடர்பு படுத்திடும் கோட்பாடு, ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு பயிற்சி தரும் கோட்பாடு, தொடர்புற கோட்பாடு. ஸோ இந்த பன்னெண்டு கோட்பாடுல நம்ம ஃபர்ஸ்ட் செவனை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுவே ஒரு டென் மார்க் போதுமானதுதான். இப்போ நம்ம கலைத்திட்ட வளர்ச்சி கோட்பாடுனா நம்ம என்னன்னு பார்த்துடலாம். கலைத்திட்டம் என்பது பள்ளி வாழ்க்கையில் மாணவர்களுக்கு அளிக்கப்படுவதற்காக நன்கு திட்டமிட்டு அளி அமைக்கப்படும் மற்றும் தன் நிகழ்வாக நடைபெறும் செயல்பாடுகள் என்னும் இரண்டையும் குறிக்கிறது. மாணவர்களின் பள்ளி வாழ்க்கை என்பது பள்ளியின் நான்கு சுவருக்குள் நிகழ்பவற்றோடு மட்டுமின்றி பள்ளிக்கு வெளியேயும் விரிவடைவதாகும். சோ ஒரு மாணவரோட பள்ளி வாழ்க்கை வந்து நாலு செவத்துக்குள்ள மட்டும் முடிஞ்சிடாது, அது வெளியேயும் வந்து விரிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா கலைத்திட்டம் வந்து நல்லா வரையறுக்கப்பட்டு திட்டமிட்டு அமைப்பாங்க. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒட்டுமொத்த அனுபவங்களின் கோட்பாடை பத்தி பார்த்துடலாம். முதலாவதாக நவீன சிந்தனையின்படி கலைத்திட்டம் என்பது பள்ளிகளில் வழக்கமாக கற்பிக்கப்படும் கல்விசார் பாடப்பிரிவுகளை மட்டும் குறிப்பதன்று, மாறாக பள்ளியில் நடைபெறும் கல்விசார் செயல்பாடுகள், கல்விசார் இணை செயல்பாடுகள், கலைத்திட்டம் சாரா செயல்பாடுகள் என்னும் பல வகையான செயல்பாடுகள் வாயிலாக மாணவர்கள் பெறும் ஒட்டுமொத்த அனுபவங்களை அது உள்ளடக்கியது எனலாம். சோ ஒரு கலைத்திட்டம் என்பது பாத்தீங்கன்னா வெறும் அவங்க பள்ளியில கத்து கொடுக்கறது மட்டும், அந்த கல்வியை கத்து கொடுக்கறது மட்டும் ஆகாது. அந்த பள்ளிக்கூடத்துல நடைபெற மத்த நிகழ்வுகள்லாம் இருக்கு பாத்தீங்களா? உதாரணத்துக்கு விளையாட்டு போட்டிகள் சொல்லலாம், இல்ல பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அந்த மாதிரி திறன் சார்ந்த போட்டிகள். சோ இது எல்லாம் சார்ந்து இருக்கும். அதே மாதிரி அந்த கலைத்திட்டம் சாரா செயல்பாடுகளும் அதுல இருக்கும். சோ இது எல்லாம் சேர்ந்த ஒட்டுமொத்த அனுபவங்களும் வந்து அந்த கலைத்திட்டத்துல இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்ததா குழந்தை மைய கோட்பாடுனா என்னன்னு பார்க்கலாம். குழந்தையின் தன்மை, இயல்புகள், அதன் தேவைகள், ஊக்கங்கள் மற்றும் ஈடுபாடுகள் ஆகியவை கலைத்திட்ட உருவாக்கத்தில் முதன்மையானவையாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். குழந்தையை மையமாக கொண்டே பள்ளியின் அனைத்து கல்வி செயல்பாடுகளும் இயங்குகின்றன. கலைத்திட்டம் குழந்தையை அனுசரித்து அமைய வேண்டுமே ஒழிய முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட கலைத்திட்டத்திற்கு ஏற்ப குழந்தையை இட்டு செல்வதாக இருத்தல் கூடாது. சோ என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு கலைத்திட்டத்தை நீங்க முன்னாடியே உருவாக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி குழந்தைய மாத்திரம் நீங்க நினைக்க கூடாது. சோ அந்த குழந்தையோட தேவை என்ன, அந்த குழந்தையோட இயல்புகள் என்ன, ஸோ அந்த குழந்தைக்கு அப்போ என்ன தேவை, அதுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க கலைத்திட்டத்தை உருவாக்கணுமே தவிர நீங்களா ஒரு கலைத்திட்டத்தை உருவாக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி குழந்தையை மாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போற்றி பாதுகாத்தல் மற்றும் படைப்பாற்றல் கோட்பாடுனா என்னன்னு பார்க்கலாம். விலை பயன் மிக்க கலைத்திட்டம் என்பது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்தல் மற்றும் குழந்தைகளின் படைப்பாற்றல் வளர்த்தல் என்பதை அடிப்படையாக கொண்டிருத்தல் வேண்டும். சோ இதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நம்மளோட பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் போற்றி காத்தல் வேண்டும் அப்படின்றாங்க. சோ ஒரு கலைத்திட்டம் உருவாக்கும் போது நம்ம பண்பாடு பாரம்பரியம் என்ன அப்படின்றதையும் இருக்கணும். அது இல்லாம குழந்தைங்களோட படைப்பாற்றல் திறன் இருக்கு பாத்தீங்களா, அதை அடிப்படையா கொண்டும் அதுல இருக்கணும் அப்படின்றாங்க. கலைத்திட்டத்தை உருவாக்கிடும் போது பண்பாட்டு பாரம்பரியத்தை போற்றி பாதுகாத்திடும் பள்ளி பாடங்கள் மற்றும் கற்றல் அனுபவங்களை இடம்பெற செய்திடல் வேண்டும். அவை மாறிவரும் தேவைகள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகளையும் கொண்டிருத்தல் வேண்டும். நவீன கலைத்திட்டம் தேக்க நிலையில் இருத்தல் கூடாது. குழந்தைகள் தமது ஆக்கபூர்வமான படைப்பாற்றல் திறனை பயன்படுத்தி செய்யும் கல்வி பாடங்களை கலைத்திட்டத்தில் சேர்த்தல் வேண்டும். சோ என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நம்மளோட பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் அந்த பள்ளி பாடத்துல இருக்கணும். அதே மாதிரி அவங்க கற்ற அனுபவங்களும் அதை இடம்பெற செய்யணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இப்போ ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. சோ இந்த மாறி வரும் ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரியும் அந்த கலைத்திட்டத்தை நம்ம வந்து மாற்றி அமைக்கணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நவீன கலைத்திட்டம் வந்து தேக்க நிலையிலே இருக்கக்கூடாது. சோ ஆதி காலத்துல என்ன பயன்படுத்தணுமோ அதையே வச்சுக்கிட்டு மாவாட்டாம இப்ப புதுசா என்னென்னலாம் குழந்தைங்களோட படைப்பாற்றல் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து அதுல இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா ஒருங்கிணைத்தல் கோட்பாடுனா என்னன்னு பார்க்கலாம். தொடர்பற்ற இரக்கமிகு தனித்தனியாக கல்வி பாடப்பிரிவுகளை கலைத்திட்டத்தை பிரித்தல் கூடாது. ஒரு குறிப்பிட்ட கல்வி நிலைக்கான கலைத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பாடப்பிரிவுகள் பல வகைப்பட்ட பிரிவு செயல்பாடுகளோடு ஒருங்கிணைக்கப்பட்டு தமக்குள் தொடர்பு கொண்டு காணப்படுவதோடு மாணவர்களின் நூத்தி எட்டு நடைமுறை வாழ்க்கையோடும் இணைக்கப்பட வேண்டும். பள்ளி கலைத்திட்டம் ஒன்றிணைந்த படிப்புகளை ஊக்கப்படுத்துவதன் மூலம் இதனை நடைமுறை வாழ்க்கையோடு நேரடியாக இணைத்திட முடியும். சோ ஒரு கல்வி நிலையத்திற்கு கலைத்திட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த பாட பிரிவுகளை மட்டுமே வச்சு இருக்க கூடாது, பல வகைப்பட்ட செயல்பாடுகளுமே அதுல சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சோ ஒரு மாணவர்களோட நடைமுறை வாழ்க்கையுமே அதுல இணைக்கப்பட்டு தான் இருக்கணும். சோ இது வேற அது வேற இல்லாம எல்லாமே ஒன்றிணைத்து எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி தான் ஒரு கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்ததா நெகிழ்வு தன்மை கோட்பாடுனா என்னன்னு பார்க்கலாம். கலைத்திட்டம் ஒரு புறம் தனி மாணவனது பல்வேறு தேவைகள் மற்றும் ஈடுபாடுகளை நிறைவு செய்வதாயும், மறுபுறம் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளையும் தேவைகளையும் நிறைவேற்றிடுவதாயும் செயல்பட அது நெகிழ்வு தன்மையையும் இயங்கும் தன்மையும் உடையதாய் இருத்தல் வேண்டும். கலைத்திட்டம் கால மாறுதல்களுக்கு ஏற்ப தன்னை புதுப்பித்துக் கொண்டு புது பொலிவுடன் திகழ அது பாடப்பொருட்களில் விரும்பத்தகு மாற்றங்களையும் திருத்தங்களையும் அவ்வப்போது செய்து வருவது தேவையாகும். சோ ஒரு கலைத்திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு தனி மாணவனோட தேவைகளையும் அவனோட ஈடுபாடுகளை மட்டும் பூர்த்தி செய்வது இருக்கக்கூடாது. இந்த சமூகத்துக்கு என்ன தேவை, அதோட எதிர்பார்ப்புகள் என்ன, சோ அது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யற மாதிரி தான் ஒரு கலைத்திட்டம் இருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த கால மாறுதலுக்கு ஏற்ப அந்த கலைத்திட்டம் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். சோ ஓல்டு ஜென்ரேஷன் அந்த கலைத்திட்டத்தை நீங்க வச்சுட்டு இல்லாம ஒரு ஒவ்வொரு காலத்துக்கு ஏத்தா மாதிரி அந்த கலைத்திட்டத்தை நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. என்ன விரும்பத்தக்க மாற்றங்கள் இருக்கோ அதை மாத்தணும், அந்த திருத்தங்கள் கண்டிப்பா செய்யணும் அப்படின்றாங்க. பயன்பாட்டு கோட்பாடுகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். கலைத்திட்டத்தை உருவாக்கும் போது அதன் பயன்பாட்டு என்பது முக்கிய கோட்பாடாக கொள்ளப்படுகிறது. சிறப்பான அறிவு அல்லது தர்க்க ரீதியில் வ- வரிசைகரமாக அமைத்திருத்தல் என்பதை விட பயன்பாட்டு என்பதை அடிப்படையாக அமைத்திடல் வேண்டும். சோ பயன்பாடுனா நம்மளுக்கு என்னன்னா, இப்ப நீங்க படிக்கிற எல்லாமே வந்து பிற்காலத்துல உங்களுக்கு உதவுமா? இப்ப நீங்க இதை படிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு பிற்காலத்துல இது உதவுமா? இது உதவாம போனா உங்களுக்கு என்ன, அது வேஸ்ட் தானே. நீங்க எவ்வளோ படிச்சாலும் எதை படிச்சாலுமே உங்களுக்கு பிற்காலத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளத்துல உங்களுக்கு இதெல்லாம் உதவி பண்ணுச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு பயன் தர ஒன்று. இதுவே அது பயன் தரல அப்படின்னா அது வேஸ்ட். சோ அதெல்லாம் வந்து கலைத்திட்டத்துல கொடுக்காம ஒரு குழந்தைகளுக்கு என்ன தேவை, அது பிற்காலத்துல அவங்களுக்கு உதவுமா உதவாதா, அது எல்லாத்தையும் பார்த்து எது பயன்படுதோ அதை மட்டும்தான் கலைத்திட்டத்துல வச்சிருக்கணும். மத்ததை நம்ம நீக்கிடணும். அது எவ்வளவு முக்கியமா இருந்தாலுமே அதை நீக்கிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை பாருங்க, தனி நபருக்கும் சமுதாயத்திற்கும் பயனளிக்க கூடியவையே கலைத்திட்டத்தில் இடம்பெற வேண்டும். பயனற்றவை எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் அவை கலைத்திட்டத்தில் இடம்பெறாமல் விலக்கப்பட வேண்டும். நான் என்பார் சுட்டிக்காட்டுவது போன்று ஒரு சாதாரண மனிதன் பொதுவாக தனது குழந்தைகள் உபயோகமற்ற குப்பைகளை அலங்கார பொருட்களை சேகரிப்பதை போல் பயனற்றவை கற்றிடலாம். சோ எப்படி ஒரு குழந்தை வந்து தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் ஒரு அலங்கார பொருள் மாதிரி சேர்த்து வைக்குதோ அதே மாதிரி நீங்க கத்துக்கலாம், பட் அது உங்களுக்கு யூஸ் ஆக போறது கிடையாது அப்படின்றாங்க. ஆனால் அவர்களது பிற்கால வாழ்விற்கு பயன்படுபவை எவையோ அவை அவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டும் என்று தனது ஒட்டுமொத்த விருப்பத்தையும் வெளியிடுகிறார்கள். அந்த பயனற்றவையே நீங்க கத்துக்கலாம், பட் உங்க பிற்கால வாழ்வுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பா அதை கற்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்ததா நன்னடத்தையை வளர்ச்சியுற செய்யும் கோட்பாடுனா என்னன்னு பார்க்கலாம். கலைத்திட்டம் மாணாக்கரிடம் நன்னடத்தையும் ஆளுமையும் வளர்ச்சியுற செய்தலை தனது நோக்கமாக கொண்டிருத்தல் வேண்டும். அது பொருத்தமான ஒழுங்கு விதிகள், கட்டுப்பாடுகள் மற்றும் நடைமுறைகள் மூலம் மாணவர்களின் விரும்பத்தக்க நடத்தை கூறுகளை நல்லொழுக்க பண்புகளையும் மேம்படுத்துவதற்கான திட்டத்தை கொண்டிருத்தல் வேண்டும். உணர்வுசார் கல்வியை கலைத்திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆக்கிடுவதன் மூலம் நன்னடத்தை பயிற்சியில் மாணவர்களை ஈடுபடுத்திட முடியும். ஸோ இதுல என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாணவருமே பார்த்தீங்கன்னா ஒரு நன்னடத்தையை வந்து கத்துக்கிடணும் அப்படின்றாங்க. அவங்களோட ஆளுமை திறன் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி விடுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு பொருத்தமான ஒழுங்கு விதிகள், அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் நம்ம வந்து ரொட்டீனா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தென் உணர்வுசார் கல்வி இருக்கு பாத்தீங்களா, கண்டிப்பா அது வந்து கலைத்திட்டத்துல ஒரு பகுதியாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா மாணவோட ஒழுக்கம் வந்து நன்னடத்தை வந்து நல்ல முறையில வந்து மேம்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.